ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு, ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை. ஸோ இன்றைக்கி vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மார்னிங்கே வந்து விளக்கெலாம் ஏற்றி பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. நான் ஏற்கனவே பல வீடியோலேயும் சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷ நாள் அன்னைக்கு நீங்கள் எல்லா வேலையும் எடுத்து செய்யாமல் மொதல் நாளே எல்லாம் கூட்டி தொடச்சிட்டு இந்த மாதிரி விளக்கு தேய்ச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்கள் எந்த டென்ஷனுமே ஆக வேண்டாம். ஸோ நான் மொதல் நாளே வந்து நல்லா விளக்கெல்லாம் தேய்ச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு வேலையும் ஈஸியாக முடியும், டென்ஷனும் ஆக வேண்டாம். ஸோ பூஜை ரூம் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை சுமங்கலிகளுக்கு இந்த மாதிரி வெத்தலை பாக்கு பழம் வச்சு கொடுக்குறது என்னுடைய வழக்கம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சு கொடுக்குறப்ப ப்ளவுஸ் பீட் வச்சு கொடுப்பாங்க, அது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நான் முதல்ல அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இ இப்போ இருக்க காலத்தில் யாரும் அந்த மாதிரி தனியாக ப்ளவுஸ் தைச்சி போட மாட்டேங்கிறாங்க. எல்லாமே சாரியோட அட்டாச்சாக வந்ததுனால அதை தான் ரொம்ப விரும்பி பண் போடுறாங்க. அதனால தான் நான் வந்து இப்போ பிளேட்ஸ் மாதிரி வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் நான் என்னென்ன வச்சு கொடுக்குறேன் அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக காமிக்கிறேன். கோல்டன் கலரில் ரெக்டாங்கிள் ஷேப்பில் ரெண்டு யானை இருக்கிற மாதிரி ஒரு தட்டு ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் வளையல் வாங்கியிருக்கேன். அதாவது ஒரு கைக்கு ரெண்டு வளையல், மொத்தம் ரெண்டு கைக்கு நாலு வளையல். நான் இன்றைக்கி மொத்தம் ஏழு பேருக்கு வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்காக வந்து மூணு டஜன் வளையல் வாங்கியிருந்தேன். குங்கும டப்பா தான் நான் வாங்கியிருக்கேன். அதாவது தாழம்பு குங்குமம் மெரூன் கலர் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி டப்பா மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், உங்களுக்கு வீணாகவும் போகாது. ஸோ பாக்கெட்டில் இருக்கிறத வாங்கி கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் வண்டு வந்துடும், அவ்வளோ குவாலிட்டி நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வச்சு யூஸ் பண்ணுவாங்க, ரொம்பவே நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து வாங்கி கொடுப்பாங்க. நான் இன்றைக்கி இந்த இதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள் கிழங்கு வாங்கியிருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் மஞ்சள் பொடி வாங்கினா நிறையா வேஸ்ட் ஆகும், வண்டு வந்துடும். இந்த மாதிரி கிழங்கு மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த கல்லில் உரசி போட ரொம்ப வசதியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு வாங்கியிருக்கேன். ரெண்டு வெத்தலையும் ஒரு பாக்கு வைக்கணும் ஒரு தட்டுக்கு. அடுத்ததாக மஞ்சள் கயிறு. அப்புறம் ஒரு தட்டுக்கு வந்து ரெண்டு வாழைப்பழம் வைக்கணும், ஒரு பழமும் வைக்கக்கூடாது. அப்புறம் பூ, அப்புறம் ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சு நான் எல்லாத்துக்கும் கொடுப்பேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரியும் செய்யலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்க முடியல நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு வெத்தலை பழம் வச்சு கொடுத்தா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. இல்லை கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா சாரி கூட வாங்கி கொடுப்பாங்க. இல்லை சில பேர் வந்து கண்ணாடி சீப்பு அந்த மாதிரிலாம் கூட வச்சு கொடுப்பாங்க. அதை ஒவ்வொருத்தருடைய விருப்பம் பொறுத்தது. ஸோ நிறைய பேர் வந்து இன்றைக்கி அம்மன் வச்சு அலங்காரம் பண்ணி வரலட்சுமி விரதம் வந்து கொண்டாடுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் அது பழக்கம் கிடையாது. நான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்குறது என்னுடைய வழக்கம். ஸோ நான் அத்தனை வருஷம் வருஷம் முடிஞ்ச வரையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வரலட்சுமி விரதம் இருக்கிறதும் இந்த மாதிரி வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு சுமங்கலிக்கு கொடுக்கறதும் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், மாங்கல்ய பலம் ஜாஸ்தியாகும், செல்வ செழிப்பு பெருகும். ஸோ நிறையா வந்து நமக்கு நல்லது நடக்கும். நான் இன்றைக்கி என்ன பிரசாதம் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஜவ்வரிசியும் சேமியாவும் போட்டு பால் பாயசம் தான் பண்ணியிருக்கேன். ஸோ வெத்தலைப்பாக்கு பழத்தோடு சேர்த்து ஒரு கப்பில் வந்து பாயசத்தையும் வச்சு நான் அப்படியே எல்லாத்துக்கும் கொடுத்துருவேன். எங்கள் வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் நான் சின்னதாக வீடியோ எடுத்திருக்கேன். என்னுடைய அம்மா அப்பாவும் வந்தாங்க, அவங்களும் ஒரு சின்னதாக வீடியோ எடுத்தேன். ஸோ இந்த நாள் எனக்கு ரொம்ப நல்லதாகவே போச்சு. கடைசியாக என்னுடைய அண்ணன் பொண்ணு என்னுடைய அண்ணியும் வந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக போச்சு. கடைசியாக என்னுடைய அம்மா அப்பாவோட நான் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன். ஸோ நீங்களும் முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை சுமங்கலிகளுக்கு வெத்தலை பாக்கு வச்சு கொடுங்க. குடும்பத்தில் எப்பயுமே சந்தோஷம் இருக்கும், ரொம்ப நல்லது.
குடும்பத்திற்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மாஸ் குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.